Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி ரொம்பவே பரபரப்பான ஒரு அப்டேட் தான் போயிட்டுருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கன்ஃபார்மே பண்ணிட்டாரு, தீபாவோட லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கு காரணமும் ரம்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த விஷயம் எதுவுமே தீபாவுக்கு தெரியாதுன்றதான் இது முக்கியமான விஷயமே. ஸோ இதனால் வந்துட்டு ரம்யாவை கையும் களவுமாக பிடிச்சி எல்லார் முன்னாடியும் ரம்யாவுடைய முகத்திரையை கழிக்கணுன்றதான் கார்த்தியோட பிளானு. ஸோ இந்த விஷயம் தெரியாத ரம்யா நம்ம கார்த்தியை நேருக்கு நேராக சந்தித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கார்த்தி வந்துட்டு நம்மளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், கார்த்திக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும், அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எந்த வழியுமே இல்லாமல் யோசிச்சுக்கிட்டே காரில் போயிட்டுருக்காங்க ரம்யா. அப்போ தான் கார்த்தியோட அப்பா அருணாச்சலத்தை ரோட்டில் பார்க்குறாங்க. ஐடியா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அருணாச்சலம் அவர்களை காரில் இடிச்சிடுறாங்க. ஸோ அவருக்கு பெருசாக அடிபடாமல் லைட்டாக காயப்படுற மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி சொல்கிறாரு, உன் ஃப்ரெண்ட் ரம்யா வந்தாங்கன்னா அவங்கள இங்கேயே வெயிட் பண்ண சொல்லுங்கள், முக்கியமான வேலையை நான் வெளியே போகிறேன்னு சொல்லி வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் கார்த்திக் வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாரு. கார்த்திக் ஹாஸ்பிட்டல் போனோடனே டாக்டர் பார்த்துட்டு பெருசாக ஒன்றும் இல்லை, ஆனால் வந்துட்டு மீடியமான அடி தான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்கள கூட்டி போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலத்துக்கிட்ட. அதுக்கு கார்த்தியோட அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஓரமாக தான்ப்பா கார்த்தி வந்தேன், யாரோ என்கிட்ட வேணுன்னே வந்து என்னை இடிச்சிட்டாங்க, நான் காரை ஓரமாக தான் பார்க் பண்ணியிருந்தேன், நான் ஓரமாக காரை எடுக்க போகலான்னு இருக்கும்போது தான் என்னை வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டோடனே கார்த்திக்கு எங்கேயோ டவுட்டு வருது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உடனே வந்துட்டு இன்ஸ்பெக்டர் சரவணனுக்கு கால் பண்ணிவிட்டு அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி யார் ஆக்சிடென்ட் பண்ணா அண்ட் அந்த இடத்துல இருக்க எல்லா சிசிடிவியும் செக் பண்ண சொல்கிறாங்க. அந்த மாதிரி சிசிடிவியெல்லாம் செக் பண்ணும்போது ரம்யாவுடைய கார் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணனுக்கு தெரிய வருது. கார்த்தி வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ நேராக வா கார்த்தி, நான் எல்லா விஷயத்தையும் நேராக டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு கார்த்திக் நேராக போனோடனே யார் ஆக்சிடென்ட் பண்ணாங்க, எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு தெரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாரு. சரவணன் என்ன சொல்கிறாருன்னா, தெரிஞ்சிருச்சு, ஆனால் உண்மை தெரிஞ்சால் நீ பயங்கர ஷாக் ஆகிடுவ, இவங்க யாருன்னு தெரிஞ்சால் ரம்யா தான். அப்போது அம்முவும் ரம்யா ஒன்றா, ரம்யா எதுக்காக வேணுன்னே உங்கள் அப்பாவை இடிக்கணும், அப்போது இவங்க தான் அம்முவா, எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டாக இருக்குது கார்த்திக், இவங்க கையில் வந்துட்டு சின்னதாக வந்துட்டு டேட்டு போட்டிருக்காங்க ரைட் ஹேண்டில், அண்ட் அதே மாதிரி தீபாவுடைய ஃப்ரெண்டு கையிலையும் இதே டேட்டு இருக்கிறதா மீனாட்சி எண்ணி சொன்னாங்க. அப்போது டவுட்டே இல்லை கார்த்திக், இவங்க தான் அம்மு, அம்மு தான் ரம்யா, ரம்யாவுடைய நாடகம் எல்லாமே வெளிவந்துருச்சு, அதை கையும் களவுமாக பிடிக்க வேண்டியதான் கார்த்திக், இனி நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை. இந்த விஷயம் நம்ம ரம்யாவுக்கு தெரியவே கூடாது, சைலண்ட்டாக ரம்யாவை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் ரம்யாவும் பேசிக்கிறாங்க. அண்ட் இந்த கேப்பில் ரம்யா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அண்ட் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ.